அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒரு நூற்றி நாற்பது நாட்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். அதாவது இந்த வருடம் கும்பராசியிலிருந்து மகர ராசி வரை செல்ல மாட்டார். கும்பராசியில் புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை பின்னோக்கி வந்துவிட்டு, அதாவது நவாம்ச கட்டத்தில் ரிஷபராசியிலிருந்து மேசம் மீன வரை வந்துவிட்டு நேர்கதியில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்வார். மேச ராசிக்கு தொழிற்ஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் சனி. பதினோராவது வீட்டிலே ஆட்சி பலம் பெற்று ஒரு நூற்றி நாற்பது நாட்களுக்கு வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மேச ராசி அன்பர்களுக்கு ஒரு இரண்டு ஆண்டு காலமாக திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு லாபஸ்தானத்திலே லாபாதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே சனி பகவான் மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் வரும்போது நிலபுல சொத்து யோகம் ஏற்படும். நல்ல பணம் சம்பாதிக்கலாம். உங்களுக்கு தொழில் வேலை பன்மடங்கு லாபங்களை பணத்தை கொடுக்கும். குரோதி வருஷம் பிற்பாதி பங்குனி மாதம் பதினைந்து வரை மேச ராசி என்பவர்களுக்கு லாபத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்க போகிறார். ஆனி மாதம் பதினைந்து முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பது வரை மேச ராசி என்பவர்கள் உங்களுடைய அபிலாசைகள் அனைத்து நிறைவேறும். தொட்டதெல்லாம் தொடங்கும். தடையின்றி லாபங்கள் வரும். புதிய வண்டி வாகனம் நிலபுல சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உபஜயஸ்தானாதிபதி உபஜயஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஆனி மாதம் பதினைந்து முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பது வரை உங்களுக்கு வந்து திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உடனே வேலை கிடைக்கும். சுய தொழில் செய்யணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள், தொழில் தொடங்க காத்து கொண்டிருப்பவர்கள் ஆனி மாதம் பதினைந்து முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பது வரை உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்துச்சுன்னா சுய தொழில் தொடங்கலாம். மேச ராசி என்பவர்களுக்கு இப்போ வந்து கோச்சார கிரகங்கள் மிக பக்காவாக இருக்கிறது. உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக லாபங்களை கொடுக்கக்கூடிய வழியில் கிரக நிலைகள் மிகச்சிறப்பாக இருக்கிறது.
உபஜயஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரமடையும் போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி ஆதாயம் உண்டு. படித்து கொண்டிருப்பவர்களுக்கு படிப்பில் தடை அகலும். உயர்கல்வி தாராளமாக படிக்கலாம். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கலாம். முதல் தாரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, வக்கர காலத்தில் உங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். தொழில் வேலை வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். மேசராசி என்பவர்கள் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் உழவு பணியை மேற்கொள்ளலாம். இந்த வருடம் நல்ல மழை பொழியும். சனி பகவான் வக்கர காலகட்டங்களில் பயிர் வந்து நல்ல மகசூலை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரமடையும் போது குருபகவான் வந்து மேசராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். அதாவது உங்களுக்கு வந்து தங்க நகை ஆபரணம் சேரும். நல்ல வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், அசையா சொத்து பத்து இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தங்க நகையை பேங்கில் அடமானம் வச்சு கடன் பெற்றவர்கள் கடனை கட்டிட்டு தங்க நகையை மீண்டும் வாங்கிட்டு வரலாம். ஏன்னா வந்து குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரமடையும் போது மேச ராசி என்பதற்கு இரண்டாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது எல்லா வழியிலும் உங்களுக்கு வந்து பணப்பிரச்சனை முழுவதுமாக தீரும். ஒம்பது நவகிரகங்களில் சனி பகவான் வந்து நீதிக்காரகன், தொழில் ஜீவன கர்மக்காரகன். சனி பகவான் தான் ஆயுள்காரகன். மேச ராசியில் சனி பகவான் வந்து நேசம் அடைகிறார். சனி பகவானுக்கு பேர் வந்து ஏனன். ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை மேச ராசியின் மேல் விழுகிறது. மேச ராசி அன்பர்களுக்கு சந்திர திசை நடந்துச்சுன்னா, சந்திர திசை என்பது பத்தாண்டு காலம். இந்த சந்திர திசை நடக்கும்போது நில பூமி சொத்து, உங்களுக்கு வந்து விவசாய நிலம் இருக்குதுன்னா அதில் வந்து ஏதாவது ஒரு பக்கத்தில் விரயம் ஏற்படும். அதே மாதிரி சுக வேதனை ஏற்படுத்தும். நீங்கள் உழைக்கக்கூடிய உழைப்பு, செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில், நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம், இதே ஒரு வழியில் விரயம் ஏற்படும். சனி பார்வையில் மேசராசி இருக்கிறது. உங்களுக்கு சந்திர திசை நடந்தால் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. அடவாதம் பிடிவாதம் பிடிப்பீங்க. மேசராசிக்காரர்கள் அடவாதம் பிடிவாதத்தை தவிர்த்தால் நீங்கள் கொண்ட இலக்கை அடைந்து விடலாம். ஆண்டி முதல் அரசன் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய ராசிகள் வழியில் நன்மை தீமைகளை தர வல்லவர். மேச ராசிக்கு பதினோராவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுக்கு வந்து நன்மைகள் மட்டுமே நடக்கும். ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலகட்டங்களில் சனி பகவானுடைய தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மேச ராசி அன்பர்களுக்கு ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்கப் போகிறது. அதற்கு முன்னாடி நீங்கள் எதிர்பாராத அளவு பெருஞ்செல்வத்தை சனி பகவான் கொடுக்க போகிறார். முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினையால் இந்த ஜென்மத்தில் சனி பகவான் வந்து கண்ணாவெளி பிதுங்கும் அளவிற்கு கருணையே இல்லாமல் கடுமையான கஷ்டங்களை கொடுப்பார். முன் ஜென்மத்தில் மற்றவர்கள் குடிகெடுத்து, மற்றவர்கள் வாழ்வாதாரங்களை கெடுத்து, மற்றவர்கள் சோத்துல மண்ணை போட்டு தாங்குடியை வளர்த்தவர்கள், தன்னுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொண்டவர்களுக்கு இந்த காலத்தில் சனி பகவான் ஒருபோதும் நன்மை செய்ய மாட்டார். ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலகட்டங்களில் அதிக தொந்தரவுகளை கொடுப்பார். கண்ணீர் விட்டு அழுதாலும் சனி பகவான் வந்து கருணையை காட்ட மாட்டார். முன் ஜென்மத்தில் நல்லது செய்து இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்றால் சனி பகவான் வந்து ஒருபோதும் கெடுதல் செய்ய மாட்டார். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமடையாமல் செவ்வாய் ராகுவுடன் கூட்டணி சேராமல் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் அண்ணன் தம்பிகளுக்குள் ஒற்றுமை வரும், பங்காளிகளுக்குள் நல்ல ஒற்றுமை வரும், அண்டையாதான் சுற்று வட்டார பகுதியில் நல்ல அந்நியவன்யம் இருக்கும், நிலவுல சொத்துக்கள் நன்றாக இருக்கும். அதில் வந்து வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேது சட்ட சிக்கல் இருக்காது. சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரம அஸ்தங்க நேசம் செவ்வாய் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து இருந்தார் என்றால் அண்ணன் தம்பிகளுக்குள் ஒற்றுமை இருக்காது, பங்காளிகளுக்குள் பகை விரோதம் வரும், சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவரிடம் பகை விரோதம் வரும், தொழில் வேலையில் அதிக தொந்தரவுகள் வரும், நிலபுல சொத்துக்களில் கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்க சட்ட சிக்கல் வரும். சனி பகவான் வந்து கெட்டு விட்டார் என்றால் அந்த ஜாதகன் அவர் வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒரு வழியில் தொந்தரவுகளை அனுபவித்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால் வந்து சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து கெடாமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணவர்கள். மேச ராசிக்கு பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து ஆனி மாதம் பதினைந்து முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பது வரை சனி பகவானுடைய வக்கர காலத்தில் அவர் பார்க்கக்கூடிய மூன்று ராசிகள் மேச ராசி என்பதற்கு நன்மைகளையே செய்யும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை மேச ராசியின் மேல் விழுகிறது. இதுவரை அடவாதம் பிடிவாதம் பிடித்தவர்கள் கொஞ்சம் தன்மையாக குடும்ப நபர்கள் பெரியோர்கள் பேச்சை கேட்டு செயல்படுவீர்கள். சொத்து பத்து நிலம் விரயம் ஏற்பட்டவர்கள் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஜென்ம ராசியை சனி பகவான் பார்வை செய்யும்போது மேச ராசி அன்பர்கள் பிடிவாதம் தளர்த்தி கொஞ்சம் மற்றவர்கள் பேச்சுக்கு செவி சாய்ப்பீர்கள். சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் வருகிறது. மகன் மகள் பிள்ளைகளிடம் கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். பங்காளிகளிடம் சண்டை சச்சரவு இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்க சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். ஐந்தாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது, சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது பூர்வ புண்ணிய பலம் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. வக்கரச்சனியின் பார்வை ஐந்தாம் வீட்டின் மேல் விழும்போது பூர்வீக சொத்துக்களால் ஏற்பட்ட தொந்தரவுகள் மேச ராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. எதிர்மறையான எண்ணங்கள் மேசராசி என்பதற்கு நீங்கும். நேர்மறையாக சிந்திப்பீர்கள். நடக்குமா நடக்காதா அப்படின்னு எதிர்மறையாக வேதனைப்பட்டு கொண்டிருந்த மேசராசி என்பதற்கு அந்த மன வருத்தங்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மேசராசி என்பதற்கு உண்டு. திடீர்னு லாட்ரியில் பம்பர் பிரைஸ் அடித்து பல கோடிக்கு அதிபதியாகலாம், முதலாளி ஆகலாம், நீங்களே தொழில் அதிபர்களாகலாம். மேசராசி என்பதற்கு அந்த அளவுக்கு கோச்சார கிரக பலம் உண்டு. அஷ்டமத்தை சனி பகவான் பார்வை செய்யும்போது அஷ்டம அவஸ்தைகள் தீர்கிறது. கடன் இருந்தால் கடனை கட்டலாம். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் மேசராசி என்பதற்கு நிவர்த்தி ஆகும். மேச ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிற்கும் விரயத்திற்கும் அதிபதியான குரு இரண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். இந்த குரோதி வருடம் முழுவதும் உங்களுக்கு குரு பலன் இருக்கிறது. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு பலன் வந்திருக்கும் போது மேச ராசி அன்பர்களுக்கு வறுமை நீங்கும், குடும்ப கஷ்டம் நீங்கும், கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். உங்கள் சொல்லு மற்றவர்கள் கேட்பார்கள். மேச ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிறது. நீங்கள் நேர்மறையாக யோசித்து செயல்படுங்க. உங்களுக்கு எல்லா வழியிலும் நன்மைகள் நடக்கும். பல வழிகளில் உங்களுக்கு லாபங்கள் பெருகும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.